Hello friends, Mahanadhi என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் அதிரடியான இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். Vijay கிட்ட காவேரி பசுபதி இந்த ஏரியாவில் தான் இருக்காங்க அப்படின்னதுமே Vijay வந்து அந்த ஏரியாவில் தேட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அவங்க ஆஃபீஸில் ஸ்டாஃப் ஒருத்தவங்க இருப்பாங்கல்ல, ஐயப்பன், அவங்கள்ட்ட சொல்லி ஒரு கார் கொண்டு வர சொல்லி அந்த காரில் உட்காந்து பசுபதி நீ எங்கே போனாலும் உன்னை நான் விட மாட்டேன், கண்டுபிடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கார் எடுத்துக்கிட்டு தேட ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கத்து குமரன் பைக்கில் என் கையிலேருந்து பசுபதி நீ மிஸ் ஆகவே முடியாத, உன்னை மாட்டினா நீ அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பக்கத்து வெறியோட தேடிக்கிட்டு இருக்காரு. இப்போ இவங்கெல்லாம் ஒவ்வொரு பக்கத்து அப்படியே தேடி வந்துகிட்டு இருக்காங்க. இதுக்கடையில் பார்த்தோம்னா பசுபதி என் கண்ணில் Vijay மாட்டினா எப்படி இருந்தாலும் நான் கண்டுபிடிச்சிருவேன், உடனே நான் போலீ போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுவேன்னு சொல்லி பசுபதி பார்த்தோம்னா Vijay யை தேடி அந்த பக்கத்து சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கடையில் குமரனுக்கு வந்து நிவின் ஃபோன் பண்ணுறாரு. என்ன இதுங்கும் போது இந்த மாதிரி காவேரி சொன்ன விஷயத்த சொல்லிட்டு அந்த விஷயமா நான் தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி எல்லா டீட்டெயிலும் சொல்லிடுறாங்க. அப்படியா நான் அந்த இடத்துக்கு வரேன், நீங்கள் எங்கே இருக்கீங்க சொல்லுங்கன்னதுமே ஏரியாவை சொல்கிறாங்க குமரன். உடனே நிவின் வந்து நான் அங்கே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ பசுபதியை தேடி குமரன் அப்படி இப்படி தெருவில் நடந்துகிட்டு இருக்காங்க. கரெக்டாக கா பசுபதியோட கார் வந்து முன்னாடி நிற்கிது. இது நம்ம ஏற்கனவே ப்ரொமோவில் பார்த்தது தான். இப்போ இறங்கினமே வாடா டைலரு அப்படின்னு சொல்லிட்டு தான் பசுபதி இறங்கி குமரனை அடிக்கிறதுக்கு வராங்க. ஆனால் அங்கே நடக்கிறதே வேற, சீனே வேற மாதிரி மாறிடுது. இந்த தடவை குமரன் வந்து பசுபதியை போட்டு பொல பொலன்னு பொழக்கிறாப்புல, அடி போட்டு சாத்துறாப்புல செம்மையா. உன்னை இன்னைக்கு நான் விடமாட்டேனா, உன்னை என்ன பண்ணுறேன் பாடுறான்னு. ஆனால் அடி தாங்க முடியாத ப பசுபதி பார்த்தோம்னா என்னென்னமோ உளர ஆரம்பிச்சிடா. உன்னை நான் அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காப்புல, அடி போட்டு சாத்திக்கிட்டு இருக்காப்புல. இருந்தாலும் தப்பிச்சு ஓடலான்னு பார்த்தா அந்த பக்கத்து வராரு நம்ம மாஸ் ஹீரோ. கரெக்டாக வந்து காரை நிறுத்தி Vijay இறங்குறாரு. செம பேக்ரவுண்டு தீ மியூசிக்லாம் பட்டாசாக போடுறாங்க. ரெண்டு பேரும் பக்கத்தில் வந்து நின்னதுக்கப்புறம் இதுக்கப்புறம் இங்கே நின்னா நம்மளை வந்து என்னமா பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு தான் பசுபதி டக்குன்னு அங்கேருந்து கிளம்பி ஓட ஆரம்பிக்கிறாங்க. அந்த பக்கத்து பார்த்தா நம்ம சாக்லேட் பாய் நிவின் வந்து நிற்கிறாரு. ஒன்றுமே பண்ண முடியல, ட்ரை ஆங்கிளில் மாட்டிக்கிறாங்க. மூணு பேரும் போட்டு நல்லா சாத்து சாத்துன்னு சாத்துறாங்க. ஒரு கட்டத்தில் அடி தாங்க முடியாமல் பசுபதி ஓடுறாங்க. என்ன தப்பு பண்ணிட்டாங்கன்னா உடனே கை காலை உடச்சி கிட்ட போட்டிருக்கணும், இல்லாட்டி கையை போட்டு கட்டி போட்டிருக்கணும். ஆனால் பசுபதி ஓடும்போதே தெரிஞ்சு போச்சு தப்பிக்க போகிறாங்கன்னு. இதுதான் நம்ம ஏற்கனவே ரிவ்யூவில் சொல்லியிருந்தோம். அதே மாதிரி போனாங்க. அந்த பக்கத்து பார்த்தோம்னா அவங்க கார் வருது, பசுபதி ஏறி அப்படியே தப்பிச்சு ஓடிடுறாங்க. இவங்களும் துரத்தி ஓடுறாங்க. ஆனால் இவங்களால பிடிக்க முடியல. தப்பிச்சு ஓடினதுக்கப்புறம் இப்போ நிவினும் சரி குமரனும் சரி Vijay கிட்ட சொல்கிறாங்க, பசுபதி கண்டிப்பாக நம்மகிட்ட அடி வாங்கிட்டு போயிட்டு உடனே போலீஸ் கிட்ட சொல்லுவாங்க, அதனால் நீங்கள் உடனே தப்பிச்சு போயிருங்க Vijay, இங்கே இருக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. Vijay வந்து அப்படியே யோசிக்கிறாரு. இருந்தாலும் நிவினும் குமரனும் சொல்கிறத கேட்டு இப்போதைக்கு நீங்கள் இங்கே இருக்காதீங்க, தலைமறைவாக தான் இருந்தாகணும், நம்ம பார்த்துக்கலாம் எதாக இருந்தாலும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி Vijay அங்கேருந்து அமுச்சு விட்டுட்டு நிவினும் குமரனும் சீக்கிரமாகவே பசுபதியை பிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ தான் பசுபதி வந்து ராகினி கிட்ட போய் நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லி புலம்பு புலம்புன்னு புலம்புறாங்க. மூஞ்சி கிஞ்சிலாம் அடித்து வீங்கி கிடக்குது. அடித்தது யாருன்னு கேட்டால் டைலர்னு சொன்னதுமே ராகினிக்கு இன்னுமே ரொம்ப பதட்டமாயிடுது. அடி வாங்கிட்டு ஓடியாந்தேன் அப்படிங்கிற விஷயத்த சொன்னதுமே அப்பா நீங்கள் ஓடி வந்தீங்களா அப்படின்னு மூணு பேர் சேர்ந்து என்னை கொன்று இருப்பானுங்கம்மா, அதனால தான் ஓடி வந்தேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்காங்க. நம்ம சீக்கிரமாகவே அவனுங்களை பிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே வீட்டில் பார்த்தோம்னா காவேரிக்கு சரியாயிடுச்சு, இன்னும் என் Vijay வீட்டில் இருக்கணுங்கும் போது இன்னும் ஒரு ரெண்டு நாளைக்கு நான் இங்கே இருக்கிறேன், நான் வந்து டாக்டர்கிட்ட கேட்டேன் அக்கா ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி இப்போ Vijay இருந்த அந்த போர்ஷனில் தான் காவேரி இருக்காங்க சொல்லிட்டு அவங்க அம்மாவும் கங்காவும் அங்கேருந்து அப்படியே கிளம்புறாங்க. அதோடு இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.